மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் வந்து உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
அன்புள்ள உலக இந்திய தமிழ் மக்களுக்கு வணக்கம். என் தளபதிக்கு விஜய் அவர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் மிக துயரமானது நண்பா, அதை நான் உணர்கிறேன். ஏனென்றால் என் குடும்பத்தில் ஐந்து நபர்கள் உயிர் பிரிந்ததை நான் பட்ட வேதனை தாங்களும் அதுபோல் உணர்ந்திருப்பீர்கள் நண்பா. என் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்த நடிகர் நீங்கள். என் மகனின் எல்லா வெப்சைட்லேயும் நீங்கள் தான் இருப்பீங்க, என்னோடய மொபைல்லையும் நீங்கள் தான் இருப்பீங்க. அதுபோல் என் மகன் செய்திருந்தார். அதை என் தொழில் ரீதியில் அனைவரும் கேட்பார்கள், என்னையா இது விஜய் ஃபோட்டோ வச்சுருக்க, உனக்கு விஜய் ரொம்ப பிடிக்குமா? விஜய் பிடிக்காத ஆள் யாருங்க இருக்காங்க? என்னை பொறுத்தவரை ஒரு நடிகனாக விஜய் நண்பனை, தோழனை என்னில் ஒருவர் ஒருவர்களாக நினைத்து.